ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் த்விஷட் கர்ணாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பன்னிரண்டு காதுகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய திருமேனி அப்படின்றது தத்துவம் நிறைந்தது. நாம் ரசிப்பதற்காக அந்த இறைவன் கருணையால் உருவமெடுத்து வரார். அப்படி முருகப்பெருமானுக்கு ஒரு முகத்தோடு ஆறு முகத்தோடு இதெல்லாம் காட்சி கொடுக்கிறார். அப்படி அந்த ஆறு முகத்தோடு இருக்கும் பொழுது அவருக்கு அந்த பன்னிரெண்டு காதுகளானது இருக்குது. அந்த காது அப்படின்றது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடியது. அதை கேட்டு நமக்கு அதற்கான அருள் புரியக்கூடிய விசேஷமான ஸ்தானம். ஒவ்வொரு அங்கத்துக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. நம்மளுடைய சரீரத்துலேயும் காதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். ஏன்னா அது கேட்கும் திறனுடையது. அதனால தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னுவார். வேதங்கள் வர்ணிக்கும் பொழுதும் பத்ரம் கர்ணே பிஸ்ருணுயாம தேவாஹ அப்படின்னு மங்களகரமான சொற்களை எல்லாம் கேட்கணும், நல்லதை காதால் கேட்கணும் அப்படின்னு வேதங்கள் எல்லாம் வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த விசேஷமான இறைவனுடைய காதுகளை ஏன் பன்னிரெண்டு காதுகளை சொல்கிறா அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு நமக்கு அருள் புரிவதற்காகவே முருகப்பெருமான் பன்னிரெண்டு காதுகளோடு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ முருகனிடத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணாதான் அவருக்கு தெரியுமா அப்படின்னா, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீன்றார். அப்படி இறைவனிடத்தில் நம்ம வேண்ட வேண்ட நமக்கு என்ன கிடைக்கும்னா, முதல்ல பணிவு கிடைக்கும். அந்த பணிவு கிடைத்தாலே இந்த உலகத்தில் எல்லா பாக்கியமும் தானாக கிடைச்சிடும். அப்போ இறைவனிடத்தில் நம்ம பணிந்தால் மற்ற எந்த உயிர்களிடத்தையும் நம்ம பணியாமல் இருக்கலாம். இறைவனிடத்தில் பணிந்தால் நமக்கு அருள் தானாக கிடைக்கும். ஏன்னா இறைவனால் மட்டும்தான் நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்க முடியும். அப்போ இறைவன் மனித ரூபமாக வெளிப்பட்டு அருள் புரிவார். நம்ம யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் இறைவனிடத்தில் மட்டும்தான் நம்ம நம்மளுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சொல்லணும், மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். அப்போ இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பலன் நமக்கு தானாக கிடைக்கும். முருகப்பெருமானும் பரமேஸ்வரனுக்கு பிரணவ உபதேசம் பண்ணும்பொழுது திருப்புகழில் சொல்லுவார், சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா அப்படின்னுவார். அப்படி இறைவன் பரமேஸ்வரனுடைய அந்த செவிகளில் பெரிய செவின்னு அர்த்தம். அதாவது அவர்கிட்ட இருந்தால் எல்லா உயிர்களுக்குமே போகுது இல்லையா, எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக இருக்கார் இல்லையா. அதனால் அந்த இடத்துல இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா அப்படின்னுவார். அப்படி எல்லா உயிர்களுக்கும் இறைவன் அந்த செவி திறன் மூலமாக பரம ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எப்படி இருக்கார்னா பன்னிரண்டு காதுகளோடு இருக்கார். யாருக்காக? நமக்காகன்றதை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. பன்னிரண்டு காதுகளை உடையவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் விஷட்கர்ணாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.